அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப. அன்சிகா. ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கணபதிபுரத்தில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் அப்பா பெயர் பாலமுருகன், திருப்பூர் கம்பெனியில் கூலி தொழிலாளி. என் அம்மா பெயர் விஜயலட்சுமி, கூலி தொழிலாளி. என் அண்ணன் பெயர் அபினேஷ், 9ஆம் வகுப்பு படிக்கிறார். என் தம்பி பெயர் அகிலேஷ், 4ஆம் வகுப்பு படிக்கிறார். எனக்கு அறிவியல் பாடம் என்றாலே மிகவும் பிடிக்கும். சோதனைகள் செய்து பாடத்தில் ஆர்வம் எனக்கு அதிகம். எனவே தேசிய அறிவியல் தினத்திற்கு எங்கள் வீட்டில் தோட்டத்தில் நுண்புழை ஏற்றம் மூலம் செடி வளர்ப்பை கூற உள்ளேன். தேவையான பொருட்கள்: உடைந்த குடம், செடிகள், ஆணி, சணல் கயிறு, வாளி, நீர். தோட்டத்தில் பழம் இருக்க தூரத்தில் போவேனேன் என்பது பழமொழி. அடுக்கு மாடி குடியிருப்புகளில் மாடி தோட்டம் அமைத்து எளிமையான முறையில் எவ்வாறு தண்ணீர் பாய்ச்சுவது என்பதனை சோதனை மூலம் காட்டப் போகிறேன். பரப்பு இழுவிசையும் பண்பானது நுண்புழை நுழையும் நிகழ்வை ஏற்படுத்துகிறேன். நுண்புழை குழாயை நீரில் அமிழ்த்தும் போது நீரானது நுழையும் குழாயினுள் மேல் நோக்கி ஏறுகிறது. இதுவே நுண்புழை ஏற்றம் ஆகும். மாடியில் வைக்கப்பட்டுள்ள தொட்டி செடிகளுக்கு தினமும் தண்ணி ஊற்றுவது எளிமையான செயல் அன்று. அதற்கு எனக்கு ஒரு யோசனை தோன்றியது. குத்து விளக்கில் உள்ள திரி ஊற்றப்பட்டுள்ள மண்ணெண்ணெய் எண்ணெய் நுண்புழை ஏற்றம் வழியாக எரிவதை பார்த்து மாடித்தோட்ட செடிகளுக்கு இதைப்போல் தண்ணி ஊற்றுவது என்று எண்ணி வாளியில் சணலை போட்டு ஒவ்வொரு செடிகளுக்கு படுமாறு செடிகளுக்கு சொட்டு சொட்டாக பாயும். இதன் வழி ஆள் செலவு, நேர செலவு மிச்சப்படுத்தலாம். நன்றி.